மைக் கூட அவர்கிட்ட மைக் நான் மைக் கூட அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்துருங்க.
தண்ணி வாங்க எப்படி படிக்கல உட்காந்தா நம்ம ஏன் உள்ள நின்று அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்லி மற்றவங்கள மாரி உட்காந்து இருக்கணும்? காட்டுங்க காட்டு எட்ரா. நாங்கள் பொதுநல அமைப்புகள், ஹோம் மினிஸ்டர், பிரசிடென்ட்டு, டெஸ்பேச் பாருங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாங்கள் அங்கே எங்களை பொதுநல அமைப்புகள் ஒரு போராட்டம். மத்திய உளவுத்துறையும் டெல்லி போலீஸாரும் இதை வந்து உணர்ந்துக்கிறாங்க. இது மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தாக்கா இந்த புதுச்சேரிக்கு நான் கொடுத்த கடிதம் உள்துறைக்கு அனுப்பப்பட்டு அதற்கான அக்னாலஜ்மெண்ட்டு எனக்கு வந்துக்குது. அதையும் இந்த உங்கள் பார்வைக்கு தெரியப்படுத்துறேன். இந்த என்ன செய்யறேன்னாக்கா இந்த மாநில தகுதிக்கான உரிமையை நம்ம பெறத்துக்கு எல்லாரும் சேருவோம். அதுக்காக தான் இந்த போராட்டம், வேற ஒன்றும் இல்லை. என்னடா ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக கேட்டு கிடப்போம். இதை ஜெராக்ஸ் போட்டு இந்த பத்திரிகையாளருக்கெல்லாம் கொடுக்கலாமா? அதாவது பத்திரிகை இப்போ பிரைம் மினிஸ்டர் இல்லைன்றதுனால இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கிறதுனால எதுக்கு இந்த பதவியில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
நாங்க போட்டு தரோம், உங்களுக்கு உதவி பண்றோம். நான் ரமேஷ் அண்ணா ஓகேவா?
இப்ப நீங்க முதல்ல ராஜினாமா பண்றீங்க.
நான் அதான் எல்லாருக்கும் நான் வலியுறுத்துறேன், என்னுடைய ராஜினாமா முதலமைச்சர் கொடுத்து நீங்கள் அதை என்னை யாரோ பின்தொடர்ந்து வந்தால் எல்லாரும் சேர்ந்து போராடுவோம்னு சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
மூணு எம்எல்ஏ ராஜினாமா பண்ண வச்சாங்க, ஒரு ஆயுதோடர் அமைச்சரையும் நான் ராஜினாமா பண்ணேன். அப்போ என்னன்னாக்கா ஆரம்பத்தில் ரெண்டு ஆயுதோட அமைச்சருக்கு நாங்கள் பதவி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு பெருமை பீத்தி கொண்ட இந்த அரசு, இந்த கூட்டணி அரசு, இரட்டை என்ஜின் அரசு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுதோடர் அமைச்சரை கூட இன்னைக்கு அவங்க இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல. இதனால சமூக நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் அதாவது அரசியலமைப்பு சட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது அந்த அரசியலமைப்பு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, உங்களுக்கு அதிகாரம் இல்லையா, நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா பண்ணிட்டு இந்த மாநிலத்துக்கு உண்டான அதிகாரம் கிடைக்க வரை தேர்தலை புறக்கணிங்க, அனைத்து கட்சியினரும் இதை கையில் எடுங்க. அதே நேரத்தில் இந்த அமைச்சரவையை நீங்கள் எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு நம்ம நின்று மாநில தகுதி போகணுன்னு போராடுங்க. அப்போ இன்னைக்கு முதல் ஆளாக நான் என்னுடைய ரிசன் கடிதம் முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறேன்னு நான் சொல்கிறேன். அப்போ ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இதற்கு முன்வர வேண்டும் என்று இதை உங்களை வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அதான் நானும் பல முறை சொல்லிட்டேன். இன்று இங்கே மூன்று அரசாங்கம் நடக்குது. ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்றது ஒரு டம்மி அரசாங்கம். மத்தியிலிருந்து நியமிக்கக்கூடிய ரெண்டு அதிகார மையங்கள், ஒன்று கவர்னர், ரெண்டு தலைமை செயலகம், அங்கே இருக்கிற அதிகாரிகள். இதுதான். அப்போ அந்த ரெண்டு அதிகார மையத்தின் கீழே தான் இந்த சட்டமன்றம் இயங்குது. அவங்க நேர்கோட்டில் யாரும் வரலனாக்கா இங்கே எல்லா திட்டங்களும் முடக்கப்படுது. மக்கள், அதாவது சட்டமன்றத்தில் எவ்வளோ திட்டங்கள் அறிவித்தாங்க, இதுவரை எந்த திட்டம் மகளிருக்கான உதவித்தொகை உயர்த்தினாங்க, முதியோர் பென்ஷன் உயர்த்துறேன்னாங்க, ஏதாவது ஒன்று நடந்ததா? எதுவும் நடக்கலை. கோதுமை கோதுமை போடுறேன்னாங்க, கோதுமை போடல.
நீங்க ஒரு ஆளு ராஜினாமா பண்றதால என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இதை வந்து நான் ஒன்றா துவக்கி வைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இப்போ உங்களுக்கு தான் நான் நான் சொல்கிறேன், எனக்கு வாக்களித்த மக்களுக்கு என்னுடைய பதவி தகுதி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பதவியில் நீங்கள் ஏன் இருக்கிறீங்க, நான் ஏன் இருக்கணும்?
என்ன காரணமா இருக்கணும் முதலமைச்சர் நியமித்த அதிகாரி மாற்றி அவங்க நியமிக்கிறது?
அது எனக்கு தெரியாது. அது அவங்களுடைய அதிகார மோதல், அது நான் சொல்ல வரல. நீங்கள் அதிகாரம் பெற வரைக்கும் நீங்கள் போராடுங்கன்றேன். உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்புறம் ஏன் இதுக்கு தேர்தல், இதுக்கு ஒரு சட்டமன்றம், இதுக்கான செலவு, தேவையில்லாத மக்கள் பணம், வரி பணம் பல விதத்தில் செயல்படு பாழாகுது. அதனால் இங்கே நம்ம மாநிலத்துக்கு மாநில தகுதி கிடைக்கும் வர இந்த சட்டமன்றமே தேவையில்லைன்றது என்னுடைய கருத்து.